அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியவருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம். இன்றைய நாள் டிசம்பர் 28ஆம் தேதி. இனி 2 நாள் தான் இருக்குது வைகுண்ட ஏகாதசிக்கு. பெருமாள் வழிபாடு இன்றைய நாள்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். அதான் ரா 10 பகல் 10ன்னு சொல்கிற மாதிரி இன்றைய நாள் 2 நாள் கரெக்டாக இருக்குது. அதுவும் இன்றைய நாளை பார்க்கும்போது மெயினாக 28ஆம் தேதி டிசம்பர் 2025 ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 13ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, அட்டமி திதி, சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயும் மெயினாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். சரி, இன்றைய நாள் யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் மெயினாக டென்ஷன் ஆகாமல் இருந்தால் Kanni, Magaram, ரிஷபத்துக்கு சூப்பராக இருக்கும். எதிர்பாராத நிறையா சந்தோஷமான விஷயங்கள் இன் ஜென்ரல் விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு ஏற்படும். சூப்பராக இருக்குது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பழைய விஷயங்களை பற்றி பேசி தேவையில்லாமல் டென்ஷன் ஆகக்கூடிய நாள். சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் வரக்கூடிய நாள். முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது, சுபகாரியங்களுக்கு செலவு, பசங்களுக்கு செலவு, பிரயாணங்களுக்கு செலவு, இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி கொடுக்கக்கூடிய நாள். செயல்திறன் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நினைச்சா போதும் அந்த காரியத்தை முடிச்சிருவீங்க. நன்மைகள் மட்டுமே நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சீதாராமச்சந்திர சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய நாள். நிறைய நன்மைகள் நடக்கும். ஒன்று ரெண்டெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய நாள். நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி ரொம்ப நல்ல ஆத்மாக்கள்னு சொல்லுவோம்ல, யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், இவங்கெல்லாம் உங்களை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி. பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், மன நம்பிக்கை, மத நம்பிக்கை எல்லாமே கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்கும் இந்த நாள். நீங்கள் நினச்சா அந்த காரியம் முடிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்க பெறக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்பட வேண்டாம், எதுலேயுமே முன்கோபம் வேண்டாம், புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது யார் என்ன விஷயத்த சொல்கிறாங்களோ நல்லா புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பேசணும். அதே மாதிரி இல்லைன்னா அதாவது அவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு நம்ம எதாவது பேசுறதுங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு தப்பாக போயிடும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி கொடுக்கக்கூடிய நாள். எதுலேயுமே கரெக்டாக செலவுனா செலவு, சுப செலவு எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நினைத்தா போதும், அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அந்த அளவுக்கு அமோகமாக வெற்றிகளை மட்டும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கோபதாபங்களை அறவே குறைத்து கொள்வது நல்லது. இந்த விஷயம் மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும், வேறு எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நம்பிக்கையாக இருந்தீங்கன்னா போதும், எல்லாமே நடந்துடும். அந்தளவுக்கு ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக காதல் கைகூடும், கடன் அடையும். நிறைய பேர் நிலம் வாங்குவீங்க. அந்த நிலம் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தங்கிறது உருவாகக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப சந்தோஷமாக ஒரு விஷயம் முடிப்பீங்க. பண்ணால் போதும் ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான். என்ன வேணுமோ அது நடக்கும். அந்தளவுக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது இந்த நாள். வரதராஜ பெருமாள் மனசார வணங்குங்க. பச்சை கலர் யூஸ் பண்ணுங்கள். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பசங்களுக்கு எப்படியா படிக்க வைக்கணும், எக்ஸாம் கிளியர் பண்ணணும், எங்கேயாவது வெளியே போகணும், இப்படி இவற்றை எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும். பொறுமையாக இருந்தால் போதும், அவ்வளோதான். வேறு எதுலேயுமே பாதிப்பு கிடையாது. நன்மைகள் நிறைய நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். மன திருப்தி அதிகமாக இருக்கும். கோபம் எது இருந்தாலும் விட்டு கொடுத்து போகணும். எல்லா தரப்பட்ட மக்களை பார்க்கக்கூடிய, சந்திக்கக்கூடிய, பேசக்கூடிய, உங்கள் எண்ணங்களை பகிரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப செலவுகள் இருக்கும். எதுலேயுமே கரெக்டாக செலவுனா செலவு, சுப செலவு எல்லாமே இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நினைத்தா போதும், அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அந்த அளவுக்கு அமோகமாக வெற்றிகளை மட்டும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மனம் உறுதி அதிகமாக இருக்கும். எதுலேயுமே ஒரு லெவலுக்கு மீறி செலவாகாது. ஒரு கண்ட்ரோல் இருக்கும். ரொம்ப அதிகமாக எதில் விஷயமும் பண்ண வேண்டாங்கிற எண்ணங்கள் இருக்கும். அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.